அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, இவர் முன்வைக்கிற மிகப்பெரிய ஒரு வாதம் என்ன தெரியுமா? இவர்கள் பிஜே மறுக்காத ஏதாவது ஒரு ஹதீஸ இந்த சீ.டீ.ஜே மறுத்திருக்கிறார்களா? சீ.டீ.ஜே ஏதாவது ஒரு அழைப்பாளர் மறுத்திருக்கிறாரா? ஏதாவது ஒரு ஆலிம் மறுத்திருக்கிறாரா? உங்களிடம் ஆய்வாளர்கள் யாராவது இருந்து பிஜே மறுக்காததை மறுத்திருக்கிறீர்களா? அப்ப கூப்பிடுங்க, அப்ப நான் விவாதத்துக்கு வருகிறேன் என்று சொல்கிறார். அவர் சொல்றதை கேளுங்க.
நீங்க சொல்றீங்களே அந்த இலங்கையில் உள்ள அமைப்புகள், இந்த இங்கிலீஷ் எழுத்துல வர அந்த அந்த டிஜே டிஜேன்னு வருது. இப்ப இவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் வந்து குர்ஆனுக்கு ஹதீஸ் வந்து முரண்பட்டா ஹதீஸை ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்றீங்க தானே? மௌலவி பிஜேர மூளைக்கு அந்த ஹதீஸ் முரண்பட்டாளா அல்லது குர்ஆனுக்கு முரண்பட்டாளா? ரைட், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இதுக்கு உண்மையாக வேற எந்த மழுப்பலும் இல்லாம நேரடியா பதில் சொல்லணும். எப்ப பதில் சொன்னீங்கன்னா நான் நீங்க ரைட், நீங்க ஒரு நல்ல சிந்தனையோட இருக்கீங்கன்னா நான் ஒத்துக்குவேன். அப்படி இல்லைன்னா நீங்க பிஜேயை கொப்பி பேஸ்ட் பண்ற கொப்பி பேஸ்ட் அமைப்புன்னு நான் சொல்லுவேன். நான் சொல்றேன், மௌலவி பிஜே மறுக்காத, மௌலவி பிஜே மறுக்காத ஹதீஸை குர்ஆனுக்கு முரண்படுது நீங்க மறுத்த ஒரு ஹதீஸை சொல்லுங்க. நாளைக்கு நாங்க விவாதம் செய்வோம், நாளைக்கு விவாதம் செய்வோம், அதே இடத்துல ஒப்பந்தம் போடுவோம், அதே இடத்துல விவாதம் செய்வோம், அதே இடத்துல விவாதம் செய்வோம். எந்த லேப்டாப் கொம்பி அது ஒண்ணும் தேவை, நேரடியா பேசுவோம். அதே இடத்துல நாளைக்கு விவாதம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சொல்ல மாட்டீங்க, ஒரு ஹதீஸ் உங்கள்கிட்ட இல்லை, ஒரு ஹதீஸ் நாளைக்கு அதே இடத்துல, நம்ம டைமே தேவையில்லை, நாளைக்கு அதே இடத்துல ஹதீஸ் அந்த டாபிக் எடுத்து பேசுவோம். பிஜே மறுக்காத, மௌலவி பிஜே மறுக்காத ஹதீஸை இந்த இலங்கையில இருக்கிற சீ.டீ.ஜே மறுத்திருக்கிறது, இந்த ஹதீஸ் மறுத்து, ஆனா பிஜே மறுக்க இல்லை, நாங்க மறுத்திருக்கிறோம், அந்த நிபந்தனையோடு நாங்க மறுத்திருக்கிறோம். ஒரு ஹதீஸை காட்டுங்க, நீங்க உண்மையான ஆய்வாளர் ஒருத்தர் இருந்தா ஒரு ஹதீஸை நாங்க மறுத்திருக்கிறோம், இந்த குர்ஆன் வசனத்துக்கு முரண்படுது. இப்ப நாளைக்கு நாலு அவர் மறுக்கத்தான் போறாரு, நாளைக்கு நாலு அடுத்த கிழமை அதுக்கு அடுத்த கிழமை ஒவ்வொரு ஞாயிறு நேரலையிலும் அவர் மறுக்கத்தான் போறாரு. அப்ப மறுத்த உடனே இந்த ஆய்வு எங்களுக்கு சரியாகப்படுகிறது, இந்த ஆய்வு எங்களுக்கு சரியாகப்படுகிறதுன்னு நீங்க கண்மூடித்தனமான தக்லீதுக்குள்ள இருக்காம நீங்க ஒரு ஹதீஸை மறுத்து காட்டுங்க. நீங்கள் ஆம்பளை தானே, நீங்களும் அறிஞர் தானே, நீங்களும் ஆம்பளை, நீங்க அறிஞர் தானே, மறுத்து காட்டுங்க. அதாவது நான் சொன்னேன் என்னடா, நீங்க அதாவது சீ.டீ.ஜே ஜமாத் இருக்குது, நீங்க பிஜே மறுக்காத எந்த ஹதீஸை மறுத்தீங்க இதுக்கு முன்னுக்கு? இப்ப நான் சொன்னதுக்காக வேண்டி இந்த ஹதீஸை மறுத்துட்டோம் பிஜே மறுக்க இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்ப இதுக்கு முன்னால நீங்க மறுத்த ஒரு நாலஞ்சு ஹதீஸ் இருக்குதானே, பிஜே மறுக்க இல்லை, பிஜே மறுக்க இல்லை, அவர் வந்து அந்த ஹதீஸை அவர் ஏற்றுக்கொண்டார், நீங்க நீங்க மறுத்துக்கிறீங்க. அப்படி ஒரு ஹதீஸ் தான் நான் கேட்கிறேன். அது இல்லாம சும்மா நீங்க ஒரு சரி நான் இதை மறுத்துட்டேன், நான் இதை மறுத்துட்டேன் அப்படி சொல்லி எந்த பிரயோசனமும் இல்லை. நான் விவாதத்துக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னேனே, விவாதத்துக்கு நான் சொன்னது என்ன, நீங்க மறுத்த ஒரு ஹதீஸை காட்டுங்க, நீங்க மறுத்தாச்சு அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அதை மூடி மறைச்சு போட்டு இவர் அறிவோட திமிர்ல மார்க்கத்தை படிச்ச திமிர்ல பெருமையில பேசுறான்னு சொல்றீங்களே. அப்புறம் நாங்க கேட்டோம் என்ன, நீங்க ஒரு ஹதீஸை மறுங்க, நீங்க அறிஞர் தானே, இப்ப நீங்க அறிஞர் தானே, நீங்க ஒரு ஹதீஸை மறுங்க அப்படின்னா போத்திட்டு போயிருவாங்க. நாங்க மறுக்க மாட்டோம், எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க ஜித்தியா செஞ்சு சொல்லுங்களேன், ஒரு ஹதீஸை மறுத்து காட்டுங்களேன், அதுக்கு அதுக்கு தெரியாது. ஆனா வந்துருவாங்க வரிக்கு வரி பதில்.
அன்பிற்குரியவர்களே, எத்தனை தடவை சொல்றாருன்னு பாருங்க. பிஜே மறுக்காத ஒரு ஹதீஸை சீ.டீ.ஜே மறுத்தால் அப்ப நான் விவாதத்துக்கு வருகிறேன் என்று சொல்கிறார். அப்ப இவ்வளவு நேரம் சீ.டீ.ஜேல இருக்கிறவங்க ஆய்வாளர்கள் இல்லை, அறிஞர்கள் இல்லை, அரபு தெரியாது, உசூல் தெரியாது, ஃபிக்ஹ் தெரியாது, உலூமுல் குர்ஆன் தெரியாது, சுரூத்துல் ஹதீஸி சஹி என்றது என்னன்னு தெரியாது, லைஃபுடைய வகைகள் தெரியாது, முல்தரப் தெரியாது, முத்ரஜ் தெரியாது, முஅல்லக் என்றா என்னன்னு தெரியாது, முன்கர் என்றா என்னன்னு தெரியாதுன்னு அப்படியே ஒரு பட்டியலை போட்டு ரீல் விட்டு கொண்டிருந்தீங்க. அதெல்லாம் இப்ப செல்லுபடியற்றதாக மாறிவிட்டதா? அதாவது நாங்க பிஜே மறுக்காத ஒரு ஹதீஸை மறுத்து விட்டா இவர் முன்னாடி விவாதத்துக்கு இவர்களுடன் செல்லாமல் இருப்பதற்கு எதை காரணமாக முன்வைத்தாரோ அதெல்லாம் அப்படியே செல்லா காசாக மாறிவிடுமா? அப்ப இவர் தனக்குத்தானே முரண்பட்டு பேசக்கூடிய ஒருவர் என்பது இதிலிருந்து மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகுகிறதா? இவர் விவாதத்துக்கு வராமல் மனுப்பி காரணமாக முன்வைத்த இந்த காரணம் உண்மையிலே போலியான காரணம்தான். இவர் பொய் சொல்லக்கூடிய ஒருவர், இவர் சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்கு தைரியம் இல்லாத திராணியற்ற ஒருவர் என்பது இதன் மூலம் மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகுகிறதா இல்லையா? அப்ப பிஜே மறுக்காத ஒரு ஹதீஸ நாங்க மறுத்தா எங்கள்கிட்ட இல்லாம போன தகுதி தானா வந்து சேர்ந்துருச்சா? எங்கள்கிட்ட இல்லாம போன ஞானம் தானா வந்து சேர்ந்துருச்சா? எங்கள்கிட்ட இல்லாம போன அரபு மொழி தானா வந்து சேர்ந்துருமா? இதுதான் உங்களுடைய நிலைப்பாடா? இது உங்களுடைய நிலைப்பாடாக இருந்தால் நீங்க சொல்வது பச்சை பொய், நீங்கள் சொல்வது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு காரணம் என்பது தெளிவா விளங்க. விவாதத்திலிருந்து நழுவுறதுக்கு பொய்யாக ஒரு காரணத்தை கற்பித்திருக்கிறீர்கள் என்பது இந்த வாதத்திலிருந்து தெளிவாக தெரிகிறது. கொஞ்சம் யோசிங்க அன்பிற்குரியவர்களே. அல் குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீஸ்களை மறுக்க வேண்டும் என்பது சும்மா விளையாட்டு போட்டிக்கு செய்யறோம்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள், ஆனாலும் மறுப்போம் என்று மனமுரண்டாக வேணுக்கென்ற வீம்புக்கு மறுக்கணும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் நாங்க இருக்கிறோமா? அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னாவை மூளை முடுக்குகளில் எல்லாம் பல வருட காலங்களாக பிரச்சாரம் செய்து கொண்டு இதற்கான விமர்சனங்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்கள், குற்றச்சாட்டுக்கள், ஊர் நீக்கங்கள், அடிதடி சண்டை பிரச்சனைகள், வழக்கு பஞ்சாயத்துகள் எல்லாத்தையும் முகம் கொடுத்து நபி வழியை நிலைநிறுத்துகின்ற பணியிலே நாங்கள் ஈடுபட்டு வருகிறோமே, இது ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தானே. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை மறுக்க வேண்டும் என்ற குணம் நம்மிடம் இருக்கும் என்று சொன்னால் இந்த தியாகத்தை ஏன் நாங்கள் செய்ய வேண்டும்? விரல் அசைப்பதற்காக வேண்டி ஏன் நாங்கள் ஆரம்ப காலங்களில் நம் கொள்கை சகோதரர்கள் ஏன் அடி வாங்க வேண்டும்? எல்லாம் எதற்காக செய்தோம்? நபி வழியை நிலைநிறுத்துவதற்காக. இங்கு உள்ள பிரச்சனை அதுவல்ல. குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய நிலையில் ஒரு செய்தி வருகிறது. ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்களாக இருக்கிறார்கள், அவங்க எல்லாம் சிக்கத்தான அறிவிப்பாளர்கள். ஆனா அந்த செய்தியிட கருத்து குர்ஆனுக்கு ஒத்து போகக்கூடிய விதத்தில் விளக்கம் கொடுப்பதற்கான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபடுகிறோம்.
முடியவில்லை, தஅவீல் பண்ண முடியவில்லை, ஜம்மு செய்து ஒரு கருத்து சொல்ல முடியவில்லை என்று வந்தால் என்ன செய்வது? குர்ஆனும் ஹதீஸும் மோத விட்டு ரெண்டும் முரண் என்று ஆக்கிவிட்டு வஹிக்கு வஹி முரண்பட்டு விட்டது, எனவே ரெண்டும் வஹி இல்லை என்று குர்ஆனையும் மறுத்து ஹதீஸையும் மறுத்து இஸ்லாத்தையும் பொய்ப்பிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு செல்வதா? அல்லது அல்லாஹ் குர்ஆனுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பெடுத்துட்டான், ஹதீஸ் என்பது மனிதர்களுடைய ஊடுருவலும் ஹதீசுகளில் இருக்கிறது, மனிதர்கள் மூலமாகத்தான் ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, எனவே இதனுடைய நம்பகத்தன்மையில என்னதான் சிக்கத்தான நிலையில் வந்தாலும் அல் குர்ஆனுடைய போதனைகளுக்கு மாற்றமாக வரும்போது குர்ஆன் என்ற வஹிக்கு முரண்பட்டு நிற்கக்கூடிய செய்தியை நபிமொழி என்று ஏற்றுக்கொள்ளாமல் அதை ஓரம் தள்ளிவிட்டு அடிப்படையான குர்ஆன் வஹியை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை பிரச்சாரத்தை செய்து வருகிறோமா? இந்த பிரச்சாரத்தை புரிஞ்சு கொள்ளாம இதை விளங்கி கொள்ளாம நீங்களும் மறுத்து போடுங்களேன், பிஜேயும் மறுக்க, நீங்களும் மறுக்க, எல்லாரும் மறுக்க, இதனை விளையாட்டா செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஒரு செய்தியை இந்த செய்தி குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று தீர்மானம் எடுப்பதற்கு முன்பதாக எத்தனை தடவைகள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இதை ஏதோ ஒரு விதத்துல விளக்கம் சொல்லலாமா, விதிவிலக்காக ஆக்கலாமா, அல்லது இந்த ஆரம்ப சட்டமாக இருந்துச்சா, மாற்றப்பட்ட சட்டமா, ஏதாவது ஒன்று இந்த விஷயத்துல ஒரு முடிவாக வருமா என்று முயற்சி செய்து பார்க்கிறோம். முடியாவிட்டால் தான் இந்த நிலைப்பாடு வருகிறது. இப்ப பிஜே மறுக்காத ஹதீசுகளை நாங்களும் போட்டிக்கு மறுத்து கொண்டு ஹதீஸ் மறுப்பு போட்டியில் கப்பு வாங்குறதுக்காக வேண்டி நாங்கள் இந்த பணியில் ஈடுபடவில்லை. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னமோ விளையாட்டுக்காக ஹதீஸை மறுப்பதை போன்று ஒரு மாய தோற்றத்தை மக்கள் மத்தியிலே இவர் உருவாக்குகிறார். இப்ப முஃபாரிஸ் ரசாதி ஒரு ஐம்பது ஹதீஸை முன்வைக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஐம்பது ஹதீசுகளையும் குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய விதத்தில் இருக்கிறது, தஅவீல் பண்ணவே முடியவில்லை, ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமாண்டு பாருங்கள், எனக்கு குர்ஆனுக்கு முரண்பட்ட மாதிரியே விளங்குது என்று சொன்னால் அதையும் பரிசீலனை செய்வோம். விளக்கம் எடுக்க முடியுமா என்று பார்ப்போம், இணைச்சி விளக்கம் சொல்ல முடியுமா என்று முயற்சி செய்வோம். முடியாவிட்டால் முஃபாரிஸ் ரசாதி சொன்னாலும் பரிசீலனை செய்வோமா, இது மறுக்க வேண்டிய நிலையில தான் இருக்குது, விளக்கம் சொல்ல முடியாத நிலையில தான் இருக்குது, குர்ஆன் சட்டத்துக்கு மாற்றமா தான் இருக்குது, இஸ்லாமிய அடிப்படை அகீதாவுக்கு மாற்றமா தான் இருக்குது, எனவே இதை நிறுத்தி தான் வைக்கணும் என்று நீங்க சொன்னாலும் நாங்கள் பார்ப்போம். ஹதீசுகளை போட்டிக்காக வேண்டி மறுத்து கொண்டிருப்பதல்ல. ஹதீஸ் துறையில் நாங்கள் ஹதீசுகளை ஆய்வு செய்து கொண்டு செல்லும் போது சில ஹதீசுகள் நம்முடைய பார்வைக்கு எட்டும், நம்முடைய கவனத்துக்கு செல்லாத செய்திகள் வேறொருவரிடமிருந்து கூட கவனத்துக்கு வரலாம். அப்படி வருகின்ற நேரத்தில், கேள்விகள் எழுப்பப்படுகின்ற நேரத்தில் அதுக்கு விளக்கம் என்ன, நியாயமான விளக்கம் சொல்லலாமா என்று பார்ப்போம். முடியாவிட்டால் தான், வேறு வழியே இல்லாவிட்டால் தான் குர்ஆன் என்ற வஹிக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து மனிதர்கள் அறிவித்த இந்த செய்தியை அப்படியே பெண்டினா வச்சு அதை ஹதீஸ் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வருகிறோம். இதை புரியாம பிஜே மறுக்காததை நீங்க மறுத்து காட்டுங்க, அப்ப நான் விவாதத்துக்கு வருகிறேன் என்று இவர் ஒரு சவடால் விட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நான் சொன்னேனே, இவர் களத்தை ஆய்வு செய்பவர் அல்ல. இந்த களத்துல என்ன நடக்குதுன்றதை கூட அவருக்கு தெரியாது.
பீஜே மறுக்காத எந்த செய்தியும் நாங்கள் மறுக்காமலே இருந்த மாதிரியும், நாங்க பிஜே சொன்ன பிறகுதான் ஒவ்வொன்றையும் தேடி பார்க்கிற மாதிரியும் இவர் மக்கள் மத்தியிலே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். உண்மையான நிலை என்ன? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஆரம்பத்தில் அறிஞர் பிஜே அவர்களுடன் நடை போட்டுக் கொண்டிருந்த காலத்திலே அதிராம்பட்டினத்தில் ஒரு விவாதம் நடைபெற்றது. இதே குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்திகள் சம்பந்தப்பட்ட ஒரு விவாதமாகத்தான் அந்த விவாதம் இருந்தது. அந்த விவாதத்தில் அறிஞர் பிஜே அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. பிஜே அவர்கள் இல்லாமல் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக ஒரு சிலர் அந்த விவாதத்திலே கலந்து கொண்டார்கள். அந்த விவாதத்திலே முதல் தடவையாக ஒரு ஹதீஸை முன்வைத்தார்கள். என்ன ஹதீஸு? மாடு பேசிய ஒரு செய்தி, ஆடு பேசிய ஒரு செய்தி முன்வைத்தார்கள். அந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியில என்ன வருது? ஒரு மனிதர் ஒரு மாட்டிட மேல ஏறி சவாரி செய்வதற்கு செல்லுகின்ற நேரத்துல ஒரு மாடு பேசியது. என்ன பேசியது? ஃபகாலத், அந்த மாடு சொன்னது, இன்னா லம் நுஹ்லக் லிஹாதா, நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை. இன்னமா ஹுலிக்னா லில் ஹர்சி, நாங்கள் படைக்கப்பட்டது நிலத்தை உழவுவதற்காகத்தான் என்று அந்த மாடு சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. இப்ப மாடு பேசிச்சா என்பது நமக்கு அப்போது சர்ச்சையாக இருக்கவில்லை. என்றால் குர்ஆன்ல ஹுதுஹுத் பறவை பேசியது, எறும்பு பேசின செய்தி பலதும் வருகிறது. அதல்ல ஆச்சரியம். செய்தி என்னென்றால், ஒரு மாட்டின் மேலே பயணம் செல்லுகின்ற நேரத்தில் அந்த மாடு என்ன சொல்லுதான், நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை, நாங்கள் நிலத்தை உழுவதற்காக மட்டும்தான் படைக்கப்பட்டுள்ளோம் என்று சொன்னதாக வருகின்ற கருத்து தவறான கருத்து. அது அல் குர்ஆனுக்கு முரண்படுகிறது. இது குர்ஆனுடைய நாற்பதாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்பதாவது வசனம் மற்றும் இன்னும் ஏராளமான வசனங்கள்ல அல்லாஹ் உள்ளதி ஜஅல லக்குமுல் அன்ஆம லிதர்கபு மின்ஹா வ மின்ஹா தஅகுலூன், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கால்நடைகளை படைத்திருக்கிறான். எதற்காக? நீங்கள் ஏறிச் செல்வதற்காக. வ மின்ஹா தஅகுலூன், அதிலிருந்து தான் நீங்கள் உண்ணுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப சாப்பாட்டுக்காகவும் ஏறிச் செல்வதற்காகவும் கால்நடைகள் படைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்ல, ஒரு கால்நடையான மாடு சொல்லித்தான் நாங்க நிலத்தை உழுவுறதுக்கு மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம், நீங்களாம் எங்க மேல சவாரி செய்ய முடியாது என்று சொன்னதாக ஒரு செய்தி வந்தால் இந்த செய்தி குர்ஆனுக்கு முரண்படுகிறது, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முரண்படுகிறது, எனவே ஏற்றுக்கொள்ள கூடாது என்று இன்னும் பல விளக்கங்களோடு அந்த சபையில, அந்த விவாத மேடையில அறிஞர் பி ஜே அவர்கள் இந்த செய்தியை மறுப்பதற்கு முன்பதாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அறிஞர் பி ஜே அவர்களுடன் பயணிக்கின்ற காலத்தில் அந்த விவாத காலத்தில் மறுத்தார்கள். பி ஜே மறுக்க காட்டிலும் இருந்து மறுப்பவர்கள் அல்ல, செய்தியை பார்ப்பாங்க, சிந்திப்பாங்க, இதுல என்ன சொல்லப்படுதுன்னு பார்ப்பாங்க. இந்த செய்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் ஏற்றுக்கொள்வார்கள், முரண்படாத விதத்தில் விளக்கம் சொல்ல முடியும் என்றால் விளக்கம் சொல்வார்கள், முடியவே முடியலையா அதிலிருந்து விலகிக் கொள்வார்கள், இது முரண்பட்ட செய்திதான் என்று அறிவித்து விடுவார்கள். இதுதாங்க நிலைப்பாடு. இது ஏற்கனவே நடந்திருக்கிறது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இதை நாங்கள் நடைமுறையில் நிலைநிறுத்தி காட்டியிருக்கிறோம். அந்த மாடு சம்பந்தப்பட்ட செய்தியை அறிஞர் பி ஜே அவர்கள் அந்த விவாதம் நடந்து இரண்டு மாதங்களுக்கு பிறகுதான் இது உண்மையிலே ஏற்புடைய செய்தி இல்லை என்று அவர் எழுத்திலே ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டு இருந்தார். இப்ப அப்துல் ராஸிக் ஆகிய நான் தெளிவாக ஒரு செய்தியை மறுத்திருந்தேன். என்ன செய்தி? இந்த கருக்கத் மரம் சம்பந்தமான பள்ளி சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை விளக்குகின்ற நேரத்துல பள்ளி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக செயல்பட்டதாக வருவதை நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது, அது நெருப்பை கூட்டியது என்பது அல்லாஹ் தஆலாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய உயிரினங்களுக்கு மாற்றமான ஒரு செயலாக இருக்கிறது என்று ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டி இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம், அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்லி, வானங்களில் உள்ளோரும் பூமியில் உள்ளோரும், வஷ்ஷம்சு சூரியன், வல் கமரு சந்திரன், வன் நுஜூமு நட்சத்திரங்கள், வல் ஜிபாலு மலைகள், வஸ்ஸஜரு மரங்கள், வஸ்தவாபு விலங்கினங்கள், வ கஸீரும் மினன் நாஸ் மனிதர்கள் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறார்கள் பணிகிறார்கள் என்பது அவர்கள் பார்க்கவில்லை என்ற வசனத்தை காட்டி இதுல வஸ்ஸஜரு மரமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அடிபணிய வேண்டும், அது கருக்கத் மரமாக இருந்தாலும் சரியே என்று கருக்கத் மரம் கூட அல்லாஹ்வுக்கு அடிபணியாமல் கியாமத் நாள் நெருங்கும் போது யூதனுக்கு சார்பாக நடந்து கொள்ளும் என்று வரக்கூடிய அந்த செய்தியை அந்த மேடையில் நான் மறுத்திருந்தேன். இப்ப முபாரிஸ் ரசாதின வட போச்சா? இப்ப நீங்க விவாதத்துக்கு வருவீங்களா? இனிமேலாவது விவாதத்துக்கு தயார் என்று அறிவிப்பீர்களா? நான் அந்த செய்தியை மறுத்த காட்சியை நீங்கள் இப்போது பாருங்கள்.
இன்னொரு செய்தியை பாருங்க. பள்ளி கொள்கை சம்பந்தமா புகாரியில ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர பி கத்லில் வஸகி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை கொல்லுமாறு கட்டளையிட்டார்கள். வக்கால கான யன்ஃபுகு அலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். காரணம் என்ன தெரியுமா? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பை ஊதி கூட்டக்கூடியதாக இருந்தது. நெருப்புக்கு ஊதிச்சான், நெருப்பை கூட்டிச்சான், இதனால பள்ளியை கொல்லணும் என்று புகாரில் ஹதீஸ் வருகிறது. இந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதை சொல்றோம். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், வானத்தில் இருக்கக்கூடிய வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி தௌஅன் வ கர்ஹன், விரும்பியோ விரும்பாமலோ வானங்களில் உள்ளது பூமியில் உள்ளது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது, பணிகிறது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அலம் தர அன்னல்லாஹ் யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்லி வஷ்ஷம்சு வல் கமரு வன் நுஜூமு வல் ஜிபாலு வஸ்ஸஜ்ரு வஸ்ஸவாப் வ கஸீரும் மினன் நாஸ். நீங்கள் அறியவில்லையா? வானங்களில் உள்ளது, பூமியில் உள்ளது, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மலைகள், மரங்கள், கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி, மரங்கள் கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி, மரங்கள் கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி, எல்லா மரங்களும் அதே மாதிரி உயிரினங்கள் வ கஸீரும் மினன் நாஸ், மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ்க்கு உயிரினங்கள் அடிபணிதான், ஆனா பள்ளி அடிபணிங்க இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போட வைக்கிறதுக்கு காரணம் அவர் ஓரிரை கொள்கையை சொன்ன காரணத்தினாலதான் நெருப்புல தூக்கி போட்டாங்க. அந்த நெருப்பு கூட்டுறதுக்கு பள்ளி ஊதிச்சேன்னு சொன்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக பள்ளி செயல்பட்டு இருக்கிறது. இப்ப யாருக்கு எதிராக போச்சு? அல்லாஹ்க்கு எதிராக போச்சு. பள்ளி அல்லாஹ்க்கு எதிராக செயல்படுமா? அல்லாஹ்க்கு கட்டுப்படாதா?
அப்ப இந்த கருக்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தியை அறிஞர் பீ.ஜே அவர்கள் எப்ப மறுத்தார்? இந்த இந்த வருஷம் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பதாகத்தான் கருக்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தி தவறான செய்தி என்று அவர் மறுத்தார். நான் மறுத்து பத்து வருஷத்துக்கு பிறகுதான் அறிஞர் பீ.ஜே அவர்கள் கருக்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தி தவறு என்று மறுத்திருக்கிறார். இப்ப முபாரிஸ் ரசாதியுடைய வட போச்சா? இப்ப நீங்கள் விவாதத்துக்கு வருவீர்களா? நாங்களும் ஆய்வாளர்கள் என்று இப்ப ஒத்துக்கொள்வீர்களா? இதுதான் ஆய்வாளர்கள் யார், அறிஞர்கள் யார் என்றது எடை போன்ற அளவு போல இதை சிந்திக்காமல் பேசிக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்த வருஷம் சகோதரர் ஃபர்சான் நலீமி அவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை, குர்ஆனில் வரக்கூடிய ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டி இந்த வசனத்தை நீங்கள் ஆபாசமாக சித்தரிப்பீர்களா என்று ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். அதற்கு முழு மறுப்பு வீடியோ ஒன்றை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த மறுப்பு வீடியோவில் தெளிவாக ஒரு ஹதீஸையும் முன்வைத்து, இந்த ஹதீஸ் அல் குர்ஆனுக்கு முரண்படுகிறது, இந்த ஹதீஸில் வரக்கூடிய கருத்து குர்ஆனோடு நேரடியாக முரண்படுகிறது, எனவே இதை ஏற்க முடியாது, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் ஒரு விளக்கம் சொல்வதற்கு ஃபர்சான் நலீமிக்கு திராணி இருக்குதான்னு கேட்டு ஒரு ஹதீஸை முன்வைத்தேன்.
இப்ப இந்த உசூல் எல்லாமே இல்லைன்னு வைங்களேங்க. புதுசா ஒரு செய்தியை ஒருத்தர் பார்க்கிறார். உதாரணமாக சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தி எப்படி வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, கால யஜீஉ யௌமல் கியாமத்தி நாசும் மினல் முஸ்லிமீன பிதுனூபின் அம்சாலில் ஜிபால், மலைகள் அளவுக்கு பாவங்களை செய்து கொள்ளக்கூடிய முஸ்லிம்களில் ஒரு சாரார் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் வருவார்கள். அந்த நேரத்தில் ஃபயக்ஃபிருஹல்லாஹு, அவர்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வயலாஹா அலல் யஹூதி வன் நஸாரா, அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை, மலைகள் அளவு பாவம் செய்து வருவார்களே, அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை யூதர்கள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ் சுமத்தி விடுவான் என்று ஆதாரப்பூர்வமாக வரக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? முஸ்லிம்கள்ல ஒரு சாரார் மறுமையில பாவம் செஞ்சு போவாங்களா மலைகள் அளவுக்கு? அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுடைய பாவத்தை மன்னிச்சு மலைகள் அளவுக்குள்ள பாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து யூதர்களுடைய தலையிலும் நசாராக்களுடைய தலைகளிலும் வைப்பான் என்று செய்தி வருகிறது. இது இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு மாற்றமான ஒரு செய்தியா இல்லையா? அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்? வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் என்று அல்லாஹ் தெளிவா டிக்ளேர் பண்றான். ஓரிரு இடங்கள் அல்ல. ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தி நாலாவது வசனம், பதினேழாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனம், முப்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனம், ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனம். ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் என்று அல்லாஹ் பட்டியல் போட்டு வசனங்கள்ல சொல்ல, இது இஸ்லாத்துடைய அடிப்படை கன்செப்டா இருக்க, இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்தவர்களுடைய மத நம்பிக்கையிலிருந்து இஸ்லாம் வேறுபடுவதற்கான அடிப்படையான ஒரு கிரைட்டீரியாவாக இந்த நிலைப்பாடு இருக்கும் பொழுது, யூதன் செய்யற தவறுக்கு அவன் தண்டனை அனுபவிக்கலாம், கிறிஸ்தவன் செய்யற தவறுக்கு அவன் தண்டனை அனுபவிக்கலாம். முஸ்லிம் செஞ்ச பாவத்தை அல்லாஹ் யூதண்ட தலையில வைப்பானா? இதுதான் அல்லாஹ்வுடைய நீதியாக நீங்கள் பார்க்கிறீர்களா? அல்லாஹ் இந்த மாதிரி அநீதி செய்வானா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஒருபோதும் எந்த ஒரு அடியானுக்கும் அநீதி இழைக்க மாட்டான். அல்லாஹ் தனது அடியார்களுக்கு அநீதி இழைப்பவன் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தவன் செஞ்ச பாவத்தை இன்னொருத்தண்ட தலையில அல்லாஹ் தூக்கி போடுவான் என்று இந்த செய்தி கட்டுக்கதை சொல்கிறது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா இல்லையா? இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் திருக்குர்ஆன்ல மொத்த அஞ்சு வசனத்தை நீங்க மறுக்கிறீங்கன்னு அர்த்தம். விளக்கம் சொல்லுங்களே, இதுக்கு தவீல் பண்ணுங்களே, இதுக்கு நீங்க உங்களுடைய அந்த ஜம்மு பண்ணி முரண்பாட்டை நீக்கக்கூடிய ஒரு விளக்கத்தை, அழகான நிம்மதியை தரக்கூடிய ஆறுதல் தரக்கூடிய ஒரு விளக்கத்தை சொல்லுங்க ஃபர்சான் நலீமி அவர்களே. உங்களால் சொல்ல முடியுமா? ஃபர்சான் நலிமியை சார்ந்த சலப்புகளுக்கு சொல்ல முடியுமா? தெளிவா விளங்குது. மார்க்கத்துல ஒரு அடிப்படையான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சரளமாக புரிந்த ஒருத்தனுக்கும் தெரியும், இஸ்லாத்துல அடுத்தவன் பாவத்தை சுமக்கிறதுக்கு தேவையில்லை, இஸ்லாம் அப்படி நிர்பந்திக்கல, இஸ்லாம் அப்படி அநீதியாக சொல்லாது என்றது எல்கேஜி நாலேஜ். அதுக்கு மாற்றமா செய்தி வருது, நபியின் பேரால் அறிவிக்கப்படுகிறது, அறிவிப்பாளர் நம்பகமானவர்கள். நம்பகமானவர்கள் என்பதனால அல்லாஹ்வுடைய வஹீக்கு மாற்றமாக ஒருவன் சுமையை இன்னொருவன் சுமக்க மாட்டான் என்ற வஹீக்கு மாற்றமாக முகமது நபி சொல்லியிருப்பார்களா என்ற அடிப்படையான அறிவு கூட விளங்காம இந்த செய்தியை நீங்க ஏற்றுக்கொள்ள போறீங்களா? ஏற்றுக்கொள்வதாக நீங்கள் அறிவித்தால் நீங்கள் எல்லாம் குர்ஆன் மறுப்பாளர்கள் என்பதுல எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை.
இதை பிஜே அவர்கள் மறுப்பதற்கு முன்பதாக அப்துல் ராசிக் ஆகிய நான் தான் இந்த ஹதீஸை முன்வைத்தேன். இப்ப நீங்க முஃபாரிஸ் ரசாதி அப்துல் ராசிக்கோட விவாதத்துக்கு வருவீங்களா? உங்களுடைய சவால் என்ன? பிஜே மறுக்காத இவர்கள் மறுத்த ஒரு செய்தியை காட்டுங்க நீங்களே. பிஜே மறுப்பதற்கு முன்பதாகவே இந்த செய்தி குர்ஆனுடைய அடிப்படை தத்துவத்துக்கு மாற்றமா இருக்குது, எனவே இதை மறுத்துதான் ஆக வேண்டும் என்று நான் முடிவெடுத்து அறிவித்தேனே. அப்ப நீங்க இப்ப அப்துல் ராசிக் ஆய்வாளர் ஆகிவிட்டார் என்று சொல்ல போறீங்களா? அப்துல் ராசிக் அறிஞராகிவிட்டார் என்று சொல்ல போகிறீர்களா? அப்துல் ராசிக்கு விவாதம் செய்வதற்கு தகுதி வந்து விட்டது என்று சொல்ல போகிறீர்களா? இது ஒரு விவாதம் செய்வதற்கு தகுதி தேற்ற அளவுகோலா? இத கூட புரியாம களத்துல என்ன நடக்குது என்று தெரியாம முக்காட போட்டுக்கொண்டு மூளையையும் மறைத்துக் கொண்டு இருந்தால் எப்படி முஃபாரிஸ் ரசாதி அவர்களே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாக்குறது இல்லையா? என்ன செய்யறாங்க? நமக்கு எதிர்த்தரப்புல ஒருத்தர் விமர்சனம் செய்கிறார், அவங்களோட பயணம் என்ன, அவங்களோட பணி என்ன, என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள், எதையுமே பார்க்காம சகட்டு மேனிக்கு விமர்சனம் செய்து கொண்டு போவீர்களா? என்ன செய்கிறார்கள் என்றே தெரியாம வாய் சவடால் விடுவீர்களா?
இவருடைய நிலை அடுத்தவர்கள் என்ன செய்ய ஒண்ணுமே பாக்குறது இல்ல. அப்படி பேஸ்புக் லைவ் வந்தாச்சு, வாய்க்கு வந்ததை உட்டடிச்சாச்சு, அப்படியே போயாச்சு. தன்னை ஷேக் முபாரிஸ் ரஷாதி என்று சொன்ன உடனே அப்படியே ஒரு மனசுக்கு குதூகலம், அப்படியே ஒரு சந்தோஷம். இடக்கெட குர்ஆனை ஓதி அப்படி வசனங்களை காட்டி கிதாபுகளை எடுத்து காட்டி, நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன், நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன், நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன். உலகத்துல யாருமே எழுதாத ஒரு புத்தகம் உண்டு இவர் எழுதின மாதிரி அந்த உலூமுல் ஹதீஸ் சம்பந்தமா ஒரு புத்தகத்தை எழுதி வார லைவ்ல எல்லாத்தையும் வந்த புத்தகத்தை காட்டி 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 தம்மட்டம் அடிக்கிறது இருக்குதே, பப்பா பார்க்கறதுக்கு சகிக்கல, அந்த அளவுக்கு பெருமை.